மரக்கலை பவிமான எம்மா எப்பா நோவுதடி அம்மா. பவிமான நெஞ்சு கறிக்கை. ஓய், காது கேட்காத சக்காலத்திக்கு காசு வாங்குறப்ப மட்டும் கேட்பான். எங்கே போன அந்த சிவகாமி? இன்னும் ஆளே காணோம். கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது சக்காலத்தி? அடியே குந்தாணியே, எப்போ கூப்பிட்டேன் நான் உன்னை? வா. ஏண்டி புடவை ஒழுங்கா கட்டுறியே, பாவாடையோட போகிறது கிடையாது.
ஆ அத்தாடி
என்ன உனக்கு கால் நோவுதா?
முட்டிலக்கா, இதோ இந்த முட்டிலேருந்து இந்த கீழே முட்டை இருக்குது பாரு, இது வந்து பயங்கரமா வலிக்குது.
ம் ம் ஆமாம், என்னானே தெரிய மாட்டேதுடி அது. ஆனால் நான் இந்த தைலெல்லாம் போடுறேன், இந்த நீலகிரி தைலமா ஏலகிரி தைலமா, அது போடுறப்போ அப்போதைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, அப்புறம் நோவ ஆரம்பிக்குது மறுபடியும்.
ஆ நல்லா இருக்கு, நோவ ஆரம்பிச்சிருது.
ம்
என்னன்னு தெரில. காலைல கிணத்தடிக்கு வந்தியா? நீ வரவே இல்லை தண்ணி பிடிக்க.
இல்லடி, தூக்கமே கரெக்டாக இருக்குது. எங்கடி நைட்டு தூக்கமே வரமாட்டேங்குது.
அப்படியா? ஆ
இந்த பின்னாடி வேற ஏதோ ஏதோ எரிச்சு விட்டானுங்க போல, அது ஒரே புகையாக போயிட்டே இருந்தது.
ஆ
நெடி தூக்கமேல இருமலாக இருந்தது.
ஆ
நான் காலங்காத்தால 3:30க்கு தூங்கினேன். தூங்கி அப்புறம் எழுந்ததுன்னா அப்புறம் அந்த இது வேற சாணி போய் எடுத்துகிட்டு வரணும்ல வாசலை தெளிக்க, அதுக்காக போனேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா போய் அது முன்னாடி போய் எடுத்துடுறாளுங்கடி. இப்போ மாட்டு சாணி கூட கிடைக்க மாட்டுது வாசலில் தெளிக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம் கிடைக்க மாட்டேதாம்மா.
சமைச்சிட்டியா இல்லையா?
சமைச்சிட்டேங்க்கா.
ம் ஆ ம்
காரக்குழம்பு வச்சேன், அவரைக்காய் பீன்ஸ் போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு பொரியல் செஞ்சேன். அப்பளம் தான் அப்பளம் செஞ்சேன்.
என்ன பொரியல்? ஆ எல்லாம் செய்கிறியாடி. அவரைக்காய் செய்கிற, அப்பளம் செய்கிற, எனக்கெல்லாம் தொட்டுக்க ஒரு பச்சை மிளகா கூட கிடைக்க மாட்டுதுடி.
அக்கா
ஆனால் கேட்டால் மட்டும் எக்கோ காசு இல்லைக்கா, என் வீட்டுக்காரு.
உனக்கு என்ன தெரியும்? நீ என் இடத்துல இருந்தால் தெரியும் உனக்கு.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னடி ஒருத்தி சிரிக்கி.
அந்த ஆள் எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறான் தெரியுமா?
காசு கொடுக்குறானா இல்லையா அவன் வீட்டுக்காரன் உனக்கு?
அதெல்லாம் எங்கே கொடுக்குறான்?
ஆ ஆ
போகிறான், எத்தனை வந்து கொடுக்குறான்? எவ்வளோ எத்தனை கொடுக்குறான்? 800 ரூவா ஒரு நாளைக்கு சம்பளம்.
ஆ 400 ரூபா நாடி பண்ணுறான்.
வெறும் 400 ரூவா தந்து கொடுக்குறான். யாரு அவனா?
ஆ ஐயோ, ஏன்டி 400 ரூபாய் குடிச்சா வயிற்றுல என்னடி ஆகுறது?
அவன் குடிப்பான்க்கா.
ஆ உள்ளே இருக்க அந்த இதெல்லாம் கிட்னி கிட்னி எல்லாம்.
ஆல்ரெடி போயிச்சக்கா. பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு காலையிலே 6 மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடுறான்.
ஐயோ, கேட்க மாட்றானுங்களே இவனுங்களா.
திருந்த மாட்டானுங்கக்கா.
என் வீட்டுக்காரனும் அப்படிதான். ஆனால் எனக்கு தெரியாதே அவன் மொட்டா குடிக்காரன்னு.
ஆ
அவன் அப்படி குடிப்பான்னு எனக்கு தெரியாது. நல்லாடி தண்ணி கூட ஊற்ற மாட்டான்டி.
ஆ
மொட்டக்கு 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 மொட்டைக்கும் குடிப்பான். தண்ணி எடுத்துட்டு வராங்கன்னு வை. ஏன்னா நமக்கு மனசும் கேட்க மாட்டுது, அவன் குடிக்காதனால கேட்க மாட்டான். சரி தண்ணியாச்சும் ஊற்றுனா போயிட்டு குடத்துல போய் மண்ணு வரலான்னு பார்த்தா மொட்டக்கு மொட்டக்கு மொட்டக்குன்னு குடிச்சிருவான்டி.
ஆ சரி, நான் கேட்கணும்னு நினச்சேன், உனக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அப்படி படுப்பான். ஆ அடியே உனக்கு தெரியாத அடியே?
தெரியாதுக்கா.
ஏன்டி நான் எங்கடி, எனக்கு அப்பத்துலேருந்து எனக்கு பிடிச்சதே எங்கள் மாமனை தான் பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு என்ன அந்த சடங்கு சுற்றுற வரைக்கும் எனக்கு அந்த இதெல்லாம் தெரியாது, காதல் கீதல் அதெல்லாம். அதுக்கப்புறம் தான் எங்கள் மாமா சுற்றி சுற்றி வந்தான்.
சரி சரி.
அப்போ நான் சின்ன பொண்ணு இல்லை, நான் சடங்கான போகிற கூட எங்கள் புளிய மரத்தாண்டா போய் விளையாடிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாது.
ஆ ஆ
அப்போ வந்து என் மாமா தான் என்னை சுற்றி சுற்றி வருவான்.
ஆ
அப்போ தான் இவ இருக்கா பாரு, அந்த பொண்ணு என்ன பாரிஜாதம்.
ஆமாம்.
அவள் சொன்னா, ஏய் உன் மாமா உன்னை இது பண்ணுறாரு, லவ் பண்ணுறாரு போல். லவ் அப்படின்னா என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியாது அப்போல்லாம்.
ஆ
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரிய வந்து எங்கள் மாமனை தான் பிடிக்கும்.
சரி.
ஆனால் எங்கள் அப்பனும் எங்கள் அம்மாவும் எவ்வளோ கடன் வாங்கிறேன் உனக்கே தெரியும்.
ஐயோ தெரியும் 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 தெரியும்.
அவன் ஆனால் எங்கள் அப்பா வந்து சும்மா சொல்ல முடியாதுடி.
ஆ
அவர் எல்லாமே அந்த விவசாயத்துக்காக தான் வாங்கினாரு.
ஆ.
அது எங்கே திடீர்னு மழை வந்து எல்லாமே அப்படியே நாசமாக போச்சு.
ஐயோ.
அது வாங்கின கடனுக்கு கடனே கொடுக்க முடியல. இங்கே நமக்கு வேறு நம்ம ஊரில் வேறு வேலையும் இல்லை.
ஆ.
அங்கே அந்த முக்கில் அந்த இந்த வேலை போட்டானுங்க. அது என்னமோ ஒரு ஏதோ ஒரு கம்பெனி வருது அப்படின்னு சொல்லி வேலை வருது வருது நம்பி அதை நம்பி உக்காந்தோம்.
சரி. ஆ.
பார்த்தா அவனுங்க திடீர்னு ஏதோ கம்பெனியே இங்கே வரல அப்படின்ட்டானுங்க.
ஐயோயோ.
அதுக்கப்புறம் அந்த கடனை கொடுக்கவே முடியலையா.
ஆ
அதுக்கப்புறம் அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரில. அவன் வந்து ரொம்ப கழுத்து நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
அப்போ அவள் எங்கள் வீட்டுக்காரனோட அதை எங்கள் மாமியார் இருக்கா பாரு, அவள் வந்து கழுத்து நெரிக்க ஆரம்பிச்சிட்டா, காசு கொடுக்கல காசு கொடுக்கலன்னு.
ஆமாம். ஓ சரி.
வேறு வழியே இல்லாமல் என்னை கட்டி வச்சிட்டாங்கடி.
ஆ. ஒரு பொண்ணுங்க எல்லாமே இதுதான் இல்ல அவங்களுக்கு.
ஆமாம், அது அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம காலத்துக்கும் நம்ம என்ன சொல்கிறது, கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களா அடுப்பங்கரையில் போயிட்டு அப்படியே உட்காந்து அழுதுட்டு தான் கிடக்கணும்.
ஆ ஆ
என்ன பண்ண முடியும் சொல்லு.
ஆ. என்ன பண்றது, எல்லாம் அப்படிதான்.
ம். ஆனால்
பெண்கள்னாவே தானே பிரச்சனை.
ஆனால் யோசிக்கவே மாட்டாங்கடி. இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறோன்னு வச்சுக்கோயேன், அதை காதில் கூட வாங்க மாட்டா.
ஆ ஆ
நான் எங்கள் அம்மா காரிக்கிட்ட அப்போவே சொன்னேன், அம்மா வேணாம்மா, கடன் கூட பொறுமையாக கொடுத்துக்கலாமா, இல்லை அப்போ செயின் கூட இருந்ததுடி கையில், அதையாச்சும் விற்றுட்டு கொடுக்கலான்னா அதையுமே கேட்கவே இல்லை.
ஆ ஆ ஆ
அப்போ நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அப்படியே போயிடுச்சு.
ஆ. விடு, உன் லைஃப் இப்படி போயிடுச்சு, யாருக்கு தெரியும் இப்படி மாறுன்னு.
ஏன்டி ஏன்டி இந்த ஆம்பளைங்க இப்படி இருக்கானுங்க?
பெண்
ரெண்டு பொம்பளைங்க உட்காந்துருக்காங்க, அப்படியே நின்று பார்க்குறானுங்கடி. நானும் சரி அவனுங்க போவானுங்க போவானுங்க, நானும் வேற கதையெல்லாம் மாத்துறேன்.
இவனுங்களுக்கு அவனுங்களுக்கு அவனுங்க பொண்டாட்டியை விட்டா இன்னொரு பொண்டாட்டியை ரசிக்க மாட்டானுக்கா. ஊர் விட்ட பொண்டாட்டி நல்லா ரசிப்பானுக்கா.
ம். அப்படி கிடையாதுடி.
ஆ
ஒரு ரெண்டு பொம்பளாட்டிங்க உட்காந்துருக்காங்க, அவங்க என்ன பேணுமோ பேசுவாங்க. வந்தோமா இப்படி இடம் இல்லையா, இங்கே வழி இல்லைன்னு தெரியுது அந்த முக்கில் எல்லாம் அப்படிதான்டி. இல்லை வழி இல்லைன்னு தெரிஞ்சுமே வராங்களான்னு தெரில. நானும் சரி அவனுங்க அப்படியே பார்த்துட்டு நிற்கிறானுங்க பாரு எவ்வளோ நேரம் போகணுமா இல்லையா.
ஆ. அவனுங்க எல்லாம் அப்படிதான் சொல்லுக்கா, அவனுங்க எல்லாமே சொல்லுதான்க்கா அவனுங்க.
ஐயோ எப்பா, என்ன இருந்தாலும் என் மாமன் தாண்டி சொக்க தங்கண்டி அவன்.
சை, அது என்னமோ உண்மைதான். சாப்பிட்டியா இல்லையா நீ?
ஏண்டி இதை என்னாடி இது, இதை பல்லு வளக்கிட்டு இருக்கேன் இப்போதான் சாப்பிட்டியான்னு கேட்குறேன். வேப்பங்குச்சி தாண்டி சாப்பிடுவேன்.
டைம் என்ன ஆகுது, நீ இப்பதான் பல்லு வலிக்கு நிக்கிற?
பசிக்க மாட்டேடி காலையில். அதுவும் நம்ம கையில் செஞ்சால் நமக்கே சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது.
ஆ ஆ.
இந்த ரசம் தான் வச்சேன், ரசமும் எறா தொக்கும் வச்சேன்டி.
அப்படியா? யாரா எங்க போவாங்க இருந்தா?
ம். இவ வந்தா, அவ பேர் என்ன சரோஜாவா, அவ தான் வந்து கொடுத்துட்டு போனா.
ஆமா. உனக்கு யாரா ஆகி தெரியாது, எப்படி ஆச்சா?
உனக்கு எப்படி தெரியும்?
அன்னைக்கு உக்காந்து பக்கத்துல இருந்து இவங்க கிட்ட பேசியிருந்தல, நான் அப்பதான் கேட்டேன்.
அது என்ன கரமோ தெரியலடி, எல்லாம் வருதுடி நமக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அது என்னது கடம்பாவா, அது கூட வருது. இந்த எறா மட்டும் கரெக்டாக உருக்கி தள்ள இது கருப்பாக வரும், அது உரிக்கவே வர மாட்டேங்குது.
ஆ.
அவளே சரோஜா உரிக்க சொன்னேன்.
அப்படியா? சரி, எவ்வளோக்கு வாங்கின?
ம். நான் எவ்வளோக்கு வாங்கினேன்? 150 ரூபாக்காண்ணா. என் 150 ரூபா இல்லை, என்கிட்ட 80 ரூபா தான் இருந்தது.
ஆ ஆ.
100 ரூபாய்க்கு போடு, 20 ரூபா அப்புறம் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி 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 சரி.
ம்.
காட்டுக்கு பக்கம் போனியா இல்லையா? நான் நேற்று போயிட்டு போய் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேன், நீ போனியா இல்லையா?
காட்டு பக்கம் 3:30க்கு நீ நான் தானே போனோம், மறந்துட்டியா?
எங்கக்கா இப்போல்லாம் ஏதாவது செஞ்சேன்னா அப்படியே உடனே உடனே மறந்துடுறேன்க்கா நான்.
ஞாபகம் மத்தியா வேற இருக்குதுல்ல.
ஓப்பா.
கேஸ் ஆஃப் பண்ணனான்னு தெரிய மாட்டேங்குது. அடுப்பு. ஆமாம், நீ கேஸ் வாங்கினவங்க வாங்கினவனே வாங்கினியா இல்லையா? அடுப்புல தான் சமைச்சிட்டு இருக்கியா இன்னும்?
அடுப்பு அப்ளை பண்ணங்கக்கா, இன்னும் வரலக்கா.
ஆ வராது. நம்ம ஊருக்கு அந்த இது இல்லைல்ல, அது இது ரெஜிஸ்ட்ரேஷனா ஏதோ சொல்லுவாங்க, அது கிடையாதுடி நம்ம ஊருக்கு.
அது அப்படியா?
அது நானே இப்போ என் வீட்டில் இருக்கிறது எந்த கிடையாது.
ஆ
அப்போ என் மாமியாரை வந்து இதில் சீர் வருஷம் அது இதுன்னு அவள் வீட்டில் ஏதோ சீர் வருஷம்லாம் கொடுக்குறேன்ட்டு அவள் யூஸ் பண்ணி 10 வருஷமாக யூஸ் பண்ணி வந்து தொடச்சி கொடுத்தா அவ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ சரி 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 சரி.
அதை தான் இப்போ வச்சு ஓட்டின்னு இருக்கிறேன். ஏதோ போதுடி, ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது இப்போ தான்.
யார் மாடு விடுது?
இது
இதா அதை கட்டி வச்சுக்கிறது, இங்கே கட்டி வச்சுருக்குறாங்க.
அது இவடி லதா வீட்டு மாதிரி தான்.
அந்த குந்தாணி மாடு அது இங்கே கட்டினா பாவம் வெயில்ல.
ஆ ஹே ஷோ ஷோ அதுவும் பாரு லதா மாதிரியே மதிக்க மாட்டுது.
ஆ திரும்பி பாக்குது பாரு, நம்மள முறைக்கு திட்டுற மாதிரி இருக்குது.
எல்லாம் பொண்ணுடி. லதா எப்படி இருக்குமோ அது அது மாடும் அப்படி தானே இருக்கும்.
குந்தாணி, அந்த குந்தாணியை பாத்தியா காலைல?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ
ஐயோ அவ என்னடி அவ எதிரடி சேர்த்துக்குது, பொல்லாதவளா இருக்காடி.
ஆ
ஒன்றும் இல்லை, அந்த வாசம் அந்த இதுக்கு சாணி முழுவதுக்கு தான் வந்தேன்.
சரி.
அது போய் எடுக்கிறதுக்குள்ள பார்த்துட்டேன்டி.
ஆ
இப்போ என்ன அது என்ன ரேஷன் கிடையாது, கல் வச்சு போய் நிற்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம், யார் வேணா வாரிக்கலாம்.
சாணி எங்கே கண்டாலும் யார் வேணா வாரிக்கலாம். அந்த சாணி போய் எடுக்கிறேன், எக்கா அது ஏன் சாணி அப்படின்னா, உன் சாணினா உன் மாடு போட்டுச்சுன்னு ஒன்று தெரியும். மாமா என் மாடு போட்ட சாணி. ஒரு சாணிக்கு கூட சண்டை போடுறாடி. நம்ம ஒரு வீடு வாசல் சுத்தமாக வச்சுக்கிட்டு சாணியை மொழி நம்ம
அவளுக்கு நீ நானும் க்ளோஸாக இருக்கும்ல நல்லா, அதனால அவளுக்கு பிடிக்கலையான்னு வாக்கா அவளுக்கு.
அவளுக்கு தான் பாஞ்சால இருக்காள் அந்த டெய்லர் காரி.
யார் அந்த குந்தாணி? அந்த குந்தாணியை பற்றி பேசாத. அவ ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் வச்சுக்கேன், அவள் தான் ரெண்டு ஊர் சேர்ந்தா மாதிரி ரெண்டு பேருமே. நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து அவளுங்களுக்கு பிடிக்கல போலுக்குது.
ஐயோ ஆறுடி அங்கே இருக்கிறது. ஓய் இவடி பாரிஜாதம் தான்.
ஆரியா சரி, அப்புறம் என்னக்கா நீ தான் சொல்லுவோம்.
ம்
மாமா எங்காரங்க?
மாமங்காரனா அவர் ஏதோ இந்த ஊரில், அது என்ன ஊர் சொன்ன அன்னைக்கு, நம்ம ஊர் பக்கத்தில் அந்த வெள்ளிமலை, வெள்ளிமலை கிட்ட ஏதோ ஒரு வேலை கேட்டு வச்சிருந்தாராம்.
வெள்ளிமலைக்கா. ஆ சரி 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 சரி.
அங்கே வேலை வந்து இப்போ ஓரளவுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
அது எப்படி போகுதுன்னு தெரில. ஆனால் சம்பளம் நல்ல சம்பளம் மாட்டியே, எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன் சொல்ல?
அப்படியா? சரி சரி சரி. எனக்கு தெரிலக்கா. நான் என் வீட்டுக்காரர், என் வீடு ஒரு 800 ரூபா வாங்குறாருன்னா ஒரு 15 ரூபா 16 ரூபா இருக்குமா?
சும்மா சொல்லு. 35 ரூபா வாண்டி.
அப்படியாக்கா? உன் மாமா படிச்சுக்காரு, வேலைக்கு போறாரு.
ஆ
என் வீட்டில் ஒன்று இருக்கு, 7ஆம் கிளாஸ் படிச்சுக்கின்னு.
அவன் அவன் நல்ல திறமைக்காரன்டி. ஐயோ மாமன் நான் டாப் போட்டு சொல்லிட்டேன்.
அழகனே அவனை கல்யாணம் பண்ண நேரம் நல்லா நகை நட்டு இல்லை ஜாலியாக இருந்திருப்பல்ல.
நல்லா இருந்திருக்கலாம்டி. ஏய் நகை நட்டெல்லாம் அதெல்லாம் அப்புறம்டி.
ஆ
இந்த நகை நட்டு இந்த வரதட்சணை கூட இதெல்லாம் அப்புறம்டி. நமக்கு வாழ்க்கையில் முதல்ல நிம்மதி வேணும். நீ ஒரு கஞ்சை கூட குடிச்சிட்டு தூங்க, நிம்மதியாக தூங்கலாம். நீ பிரியாணியை சாப்பிட்டு நீ அழுதுட்டு போலமே என்ன பிரயோஜனம் சொல்ல? இப்போ அது தாண்டி எல்லாம் பண்ணுறாளுங்க, யோசிக்கவே மாட்டாளுங்கடி. டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் பண்ணிடுதுங்க எல்லாம். ஒரு 3 மாதம் சந்தோஷமா இருக்குங்களா, புதுசு இல்லை புது கல்யாணம் ஜாலியாக இருக்குங்களா.
அது ஜாலியாக இருக்குதுங்க.
அடுத்த 3ஆம் மாசத்துலேருந்து ஒரு மாதிரி அப்படியே தெரிய மாட்டுது அதுங்களுக்கு. ஆனால் ஒன்றே ஒன்றா தெரியுமா, நம்ம யாருக்குன்னா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ண வச்சுக்கோங்க, அதுங்களுக்கு காதுலேயே ஏறாதுடி, ஏறாது.
ஏறாதுக்கா.
அனுபவிச்சு கஷ்டப்படுறப்ப தான் அழுவுங்க.
ஆ
அன்னைக்கு அக்கா சொல்லுச்சே, அந்த அத்தை சொல்லுச்சே அப்படின்ட்டு.
ஆ வந்து புலம்பி அதுன்னு உக்காந்துக்குதுங்க.
போதுடி. ஏதோ யார் அது காலையில நல்லா மினிக்கிட்டு கிளம்புது.
என்ன தெரியலையே. ம்
இவடியே அப்புறம் என்ன சித்ரா?
அவளாவா?
ஆ சித்ரா இப்போலாம் புடவை கட்டவே மாட்டாளே.
அவன் புருஷன் கிருஷன் வாங்கி கொடுத்துருப்பான் எல்லாம். எவனா
ஓய் எங்க கிளம்பிட்டா? பம்சனுக்கா? எந்த பம்சனு?
ஐயோ, சரி சரி பார்த்து போ. ஏ இவடி பூர்ணிமா கூப்பிட்டு இருந்தாளடி, அவங்க தம்பி பையனுக்கு காது குத்துன்னு.
என்ன ஃபங்க்ஷனு? ஐயோ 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 மறந்துட்டேக்கா.
ஐயோ, என்ன போலாமா?
இல்லக்கா, டைம் என்ன ஆகுது? சரி, என்ன மொய் என்ன செஞ்ச?
ஏ போலாம் வாடி. மொய்யி வேணா, போய் சாப்பிட்டு வந்துடலாம் வாடி.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.